ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். நாம் நமது ஆத்ரேயா தொலைக்காட்சியின் வாயிலாக நிறையா விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஆன்மீக விஷயங்கள் ஒவ்வொரு வைபவத்திற்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் ஒவ்வொரு விரத நாட்களுக்கும் நாம் இதெல்லாம் இப்படி தான் கொண்டாடணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா தகவல்களை நமது இந்த காணொலி மூலமாக உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுன்னு வரோம். நீங்களும் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னால், இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசியும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு நாலு பயிற்சிகள் நடைபெற்றது. மெயினான பயிற்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிற சனி பயிற்சி, ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒருக்கா பயிற்சியாகக்கூடிய ராகு கேது பயிற்சி, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இருக்கக்கூடிய குரு பயிற்சி, இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சம்பவிச்சது. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் இது தொடரும். அப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுனாச்சும் நமக்கெல்லாம் நன்மையை தருமா? பல பேர் பல கனவுகளோடு இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, இந்த புத்தாண்டு எப்படி இருக்குமோ, ஆவலோட நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்குமா, நன்மைகள் நடக்குமா, ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாக இருக்கா, ஏதாவது நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு பல பேர் ஏங்கின்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய ஆங்கில புத்தாண்டினுடைய பலாபலன்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பல பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். அதன் மூலமாக இது நட்சத்திர வாரியாக பார்க்குறோம். நட்சத்திர வாரியாக பார்க்கும் பொழுது ஒரு ராசிக்கு ரெண்டரை நட்சத்திரம் அப்படிங்கிற விதத்தில் பார்ப்போம். அப்போது அந்த நட்சத்திரத்தினுடைய தசாநாதன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தசையில் தான் பிறப்போம். தசாநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் அந்த நட்சத்திரத்தினுடைய ராசிநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் வச்சு தான் இந்த பலன்களை நம்ம சொல்கிறோம். பொதுவாக புத்தாண்டுக்குன்னு ஒரு பயிற்சி இல்லை. இந்த பயிற்சிகளை வச்சு இந்த நட்சத்திர சாரத்தினுடைய அடிப்படையில் இப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படி நடக்கும் அப்படிங்கிறத தான் இதை தெளிவாக நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த இருபத்தேழு நட்சத்திரம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த பதிவு. அதில் வருகின்ற விஸ்வாவசு வருஷம், மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் அன்றைய தினம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது சம்பவிக்கிறது. அன்றைய தினம் முதல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் நன்மை தீமைகள் எல்லாமே கலந்துருக்கலாம். அப்போது நமக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி இந்த ஆண்டை ஒரு இனிமையான ஆண்டாக மாற்றிக்கிறக்கா இந்த பதிவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திராட நட்சத்திர நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இப்போ பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்திற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன நல்ல தீய பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக கார்த்திகை உத்திரம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் திசையில் பிறக்கிறீங்க. தசாநாதன் செவ்வாய், ராசிநாதன் அப்படின்னு எடுத்துட்டால் குருவும் வரலாம் சனியும் வரலாம். ஏன்னா இரண்டு ராசிகளுக்கு உட்பட்டு வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம். சில பேர் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி, சில பேர் உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, முக்காவாசி மகரமாக இருப்பாங்க. அப்போது இந்த கிரகங்களினுடைய அடிப்படையில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம மற்ற பயிற்சிகளையும் கலந்து நாம் சொல்லுறோம். அப்படி முதல்ல பார்க்க வேண்டியது தசாநாதன் எங்கே இருக்கார். பொதுவாக உத்திராட நட்சத்திரம் அப்படின்னாலே மிகச் சிறப்பான நட்சத்திரம், சுப நட்சத்திரம். பிறருக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள், பிறருக்கு தீங்கு விளைவிக்காதவர்கள், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள், தொழிலில் ஆர்வம் கொண்டவர்கள், மிக மிக நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லது செய்யக்கூடியவர்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தயால குணம் சொல்லக்கூடிய கருணை குணம் உள்ளவர்கள். பெயர்பட்ட அவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு பயிற்சி அப்படின்னு பார்த்தால் தசாநாதன் ராசியிலே இருக்கார், மிகச்சிறப்பு. தசாநாதன் செவ்வாய் தான் இருக்கிறதுனால ரிணரோக சத்ரு காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க செவ்வாய். ரிணம்னா கடன், கடன் தொல்லைகள் அறவே இருக்காது. இருந்து வந்த கடனை நிவர்த்தி செய்து கொள்ளலாம், விலகிரும். இருந்து வந்த கடனை இல்லாமல் பண்ணிடுவீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நில் பேலன்ஸில் தான் இருப்பீங்க கடனில். இப்போ எப்படியோ இத்தனை நாளாக பட்ட கஷ்டத்துக்கு இன்றைக்கி சரி பண்ணிட்டோம் அப்படின்னு இருப்பீங்க. அதே மாதிரி ரோகம், உடல்நல பாதிப்புகளால் மருத்துவமனை செலவு பண்ணி மாண்டு போயிருப்பீங்க, மாளாது கடந்த ஆண்டுகள்லாம். அப்பேற்பட்ட மருத்துவ செலவுகள் குறைய வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரியே சத்ருக்கள், எதிரிகள், உபாதைகள் வேலையிலேயோ மற்ற இடத்துலையோ நமக்கு தொல்லை கொடுத்து வந்தவர்கள் தானாக விலகுவார்கள். இந்த மாதிரி அமைப்பை கொடுக்குறார். இரண்டாவது, உங்களுடைய தசாநாதன் தான் பூமிகாரகன், ஔஷதகாரகன். பூமி, உணவு, சுகாதாரம் இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. அப்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பூமி வாங்கியே தீரணும்.
பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். இடம், பொருள் இதெல்லாம் கிடைக்கும். இன்னொரு விஷயம், உணவு சம்பந்தமான துறையில் சாதிக்கலாம். ஃபுட் ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாங்கிறான், தமிழ்நாடுங்கிறாங்க, அதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. ரேஷன் பொருட்கள், குடிமைப் பொருட்கள்னு சொல்லுவாங்க தமிழில். உணவு சம்பந்தமான துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா tea shop, bakery, catering service, canteen, பெரிய ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ், தங்கும் விடுதிகள், இந்த மாதிரிலாம் வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள், நடத்துபவர்களுக்கும் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. மருத்துவ கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். மருத்துவமனையில் பணியாற்றக்கூடியவர்கள் அனைவருமே சிறப்பு. செவ்வாய் தான் அதிபதி. மருத்துவத்துறை சிறந்து விளங்கும். மின்சாரம், மின்சாரத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் ரீதியாக வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை. காவல்துறை, சட்டம் ஒழுங்கு, போக்குவரத்து, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. Crime department, C B C I D, C I D, இதில் என்ன துறையில் பணியாற்றினாலும் பதவி உயர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்டு. சம்பள உயர்வு, ஒரு பதக்கங்கள், பாராட்டுக்கள் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்து அந்த துறையில் பணியாற்றினால் கிடைக்கும். இராணுவம் இதில் இருந்தாலும் சிறப்பு. கூட சுக்கிரனும் இருக்கார், சிறப்பு. வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றக்கூடியவர்கள், அடகு கடை நடத்தக்கூடியவர்கள், அடமானம் வைத்து பொருளை விற்று வாங்கி விற்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி உலோகம் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், பஞ்சு, பருத்தி, ஜவுளி மில், ஆயத்த ஆடை, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு. சூரியன் புதன் சேர்க்கை, அரசு வேலையில் இருக்கிறவங்க சிறப்பான முன்னேற்றத்தை அடையலாம். அரசியல்வாதிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படுது. பெரிய பதவிகள்லாம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிர்பாராத பெரிய போஸ்ட் அப்படிங்கிறது அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களும் தங்கு தடையின்றி கல்வியை கேட்கலாம், தேர்ச்சி பெறலாம். பரீட்சையிலெல்லாம் இவனாரா இவனா ஃபஸ்ட் ரேங்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எல்லாரும் ஆச்சரியப்படும்படி நம்மளுடைய படிப்பில் முன் கவனங்கள் அதிகமாக செலுத்துவோம். அந்த மாதிரி அமைப்புகளோடு தான் இருக்குது. உத்திராட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டாலே பொதுவாக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு நன்மை பெறக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. ஒரு தொண்ணூறு சதவீத நன்மைகள் உண்டாகுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவீத நன்மைகள் உண்டாகுது. இந்த வருடம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ஹனுமனை வழிபட்டு இந்த வருடத்தை இனிமையான வருடமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.